Tamil flights சொந்தங்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் சென்ட்ரல் லண்டனுக்கு வந்திருக்கிறேன். சென்ட்ரல் லண்டனில் வந்து இன்னும் ஒரு சூப்பரான கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை சுற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கு வந்து லாஸ் வேகாஸ் சீரீஸினுடைய அடுத்த எபிசோட் போடுறதுக்கு இருந்தேன் நான். பட்டு லாஸ் வேகாஸ் சுற்றி ஒரு ஓரமாக வச்சு போட்டு இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் எல்லாத்தையும் பார்த்து முடிப்போம்னு சொல்லி, என்னோட சொன்னால் விட்டால் சீசன் முடிஞ்சிடும், கிறிஸ்மஸ் முடிஞ்சிடும். ஸோ லாஸ் வேகாஸ் எங்கேயும் அதை ஓடவா போகுது, அதை ஒரு பக்கம் தூக்கி ஓரமாக வச்சு போட்டு இப்போ கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை பார்க்க போகிறோம். போன முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பரான கிறிஸ்மஸ் மார்க்கெட் ஒன்று பார்த்தோம் கோவன் கார்டனில் வந்து. ஸோ இது வந்து அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது இன்னும் ஒரு சூப்பரான கிறிஸ்மஸ் மார்க்கெட். பின்ன பாருங்கள் என்ட்ரன்ஸ் தெரியுது, இதுக்குள்ளால தான் உள்ளே போய் பார்க்க போகிறோம் என்னென்ன விஷயங்கள் உள்ளே இருக்குன்னு சொல்லி. ஆக்சுவலாக இந்த இடத்தின் பேர் தான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். லண்டனில் இருக்கிறார்கள், யூகேல இருக்கிறார்களுக்கு தெரியும் இந்த இடத்தின் பேர் வந்து. ஆனால் வெளிநாடுகளில் இருக்கிறார்களுக்கு இதை வாசிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கீழே ஸ்க்ரீனில் பேரை போடுறேன்னு இதை வாசிங்க முதல்ல. ஓகே, நீங்கள் வாசிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் வாசித்த மாதிரி இல்லை. இதுன்ற பேர் வந்து லெஸ்டர் ஸ்கொயர். Leicester Square. அப்பயும் தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா எழுத்துக்கள் எல்லாம் கிடக்குது. ஐ இருக்குது, சி இருக்குது, இ இருக்குன்னெல்லாம் நீங்கள் என்ன கேட்கக்கூடாது. அது நாங்கள் குயினை தான் கேட்கணும். குயின் இல்லை, இப்போ கிங்கை தான் கேட்கணும், ஏன் அப்படி வந்திருக்கேன்னு சொல்லி. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். லெஸ்டர் ஸ்கொயர், அதுக்காக நாங்கள் லெஸ்டர் ஸ்கொயர்ன்றெல்லாம் சொல்கிறது இல்லை, ஸ்பீட்டாக சொல்லும்போது லெஸ்டர் ஸ்கொயர்ன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்மஸ் மார்க்கெட் தான் நான் இப்போ வந்துக்கிறேன். ஸோ இது வந்து லெஸ்டர் ஸ்கொயர் கிறிஸ்மஸ் மார்க்கெட். ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் பண்ணி உள்ளே போய் பார்க்க போகிறோம் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. அதுக்கு முதல் அது என்ன லெஸ்டர் ஸ்கொயர்ன்னு சொல்லி சொன்னால், ஸ்கொயர்ண்டா உங்களுக்கு தெரியும், ஒரு சதுக்கம், ஒரு பரபரப்பான ஏரியான்னு சொல்லலாம். இப்போ நியூயார்க் நகரத்தில் இருக்கிற டைம் ஸ்கொயர் மாதிரி என்று சொல்லலாம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசிக்காக ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். இங்கே வந்து நிறைய டூரிஸ்ட் வருவினம், ஒரு கலகலப்பாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும், ஒரே ஹாப்பினிங்காக இருக்கும். எந்த நேரம் ஆட்கள் இருப்பினம், நிறைய கடைகள் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிறைய மக்கள் வந்து போகிற ஒரு இடம். சுருக்கமாக சொல்ல போனால் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, ஒரு ஃபன்னாக வந்து போகலாம். இப்போ நாங்கள் எந்த ஒரு சிட்டிக்கு போனாலுமே வந்து எல்லா இடமும் வந்து காசு ஸ்பெண்ட் பண்ணி டிக்கெட் எடுத்து தான் நாங்கள் இடங்களெல்லாம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஸ்கொயர்கள் வந்து எல்லா நகரங்கள்லையுமே இருக்கும். அதே மாதிரி லண்டன்லேயும் எக்கச்சக்கமான இடங்கள் இருக்குது, ஃப்ரீயாக பார்க்குறதுக்கு இடம். அப்படியான ஒரு இடம் தான் இது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான ஆட்கள் அங்கேயும் இங்கேயும் நடந்துருவினம், வாகன போக்குவரத்துகள் அது என்று சொல்லி ஒரே கலகலப்பாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல அமைஞ்ச ஒரு மார்க்கெட், கிறிஸ்மஸ் மார்க்கெட் தான் இது, லெஸ்டர் ஸ்கொயர் கிறிஸ்மஸ் மார்க்கெட். வாங்க உள்ளே போகலாம். ஸோ இந்த மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு என்ட்ரன்ஸ் தான் இந்த என்ட்ரன்ஸ். ஸோ இதால் என்டர் பண்ணி பார்ப்போம் உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி.
ஆக்சுவலாக நான் உங்களுக்கு என்ன மட்டும் சொல்லணும், போன முறை வந்து கொவன் கார்டன் கிறிஸ்மஸ் மார்க்கெட் பார்க்கக்குள்ள வந்து அதில் வந்து ப்ராப்பரான கிறிஸ்மஸ் கடைகள் ஒன்றும் இருக்கையில், பெரிய அளவில் இருக்கையில் நாங்கள் ஜென்ரலான அந்த கிறிஸ்மஸ் அலங்காரங்கள் அதுகளை தான் பார்த்தோம். இங்கே வந்து கிறிஸ்மஸ் அலங்காரங்களும் இருக்குது, அதே நேரம் கிறிஸ்மஸுக்கே உரிய யுனிக்கான மார்க்கெட்டுகளும் இருக்குது, மார்க்கெட் ஸ்டோல்களும் இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாஸ்ஸா பார்த்தா பெனி பாஸ்ஸா மாதிரி கிடக்குது. ஆக்சுவலாக இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அந்த பாரம்பரியமான கடைகள் இருக்குது, ட்ரெடிஷ்னலான கடைகள் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நிறைய ஹேண்ட்மேட் ஐட்டங்கள், கையால் செய்யப்பட்ட ஐட்டங்கள் வந்து இங்கே விற்பினம் கிறிஸ்மஸ் காலத்தில் வந்து. ஸோ அதுகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட விதம் விதமான ரெஸ்டாரண்ட்ஸ், தனியாக யூகே ரெஸ்டாரண்ட்ஸ் என்று இல்லாமல் யூரோப்பில் இருக்கிற மற்ற மற்ற சிட்டிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட ரெஸ்டாரண்ட்ஸ் அதெல்லாமே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆல்கோஹால் ஐட்டங்கள், அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான ஐட்டங்கள், ஸ்வீட் ஐட்டங்கள், ஸோ கேண்டி ஐட்டங்கள் என்று சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் இங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான இடங்கள் சேர்ந்தது தான் கிறிஸ்மஸ் மார்க்கெட். எப்படி என்று சொன்னால் நிறைய மரங்களுக்கு கீழே கிறிஸ்மஸ் லைட் எல்லாம் போட்டு வடிவாக டெக்கரேட் பண்ணி அதுக்கு கீழே இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான ஸ்டோல்கள் எல்லாம் போட்டு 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 மார்க்கெட் போடுறது வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் முதல்ல வந்து thank பண்ண வேண்டியது வெதருக்கு வந்து. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி காலமை வரைக்கும் பயங்கர மழை அடித்து கொட்டி கொண்டே இருந்துச்சு. வெதர் இப்போ தெரிந்தால் உங்களுக்கு யூகேல வந்து புயல் காற்றெல்லாம் வீசி இப்போ தான் லைட்டாக ஓஞ்சிருக்குது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பாராத விதமாக புயலும் இல்லை, மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை, வானமெல்லாம் நல்லா வெளிச்சு போயிருக்குது. ஒரு ஸ்ப்ரிங் காலத்தில், ஒரு வசந்த காலத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. ஸோ thank God. அது நான் வந்து இன்றைக்கி வீடியோ எடுக்கணுன்றக்காக அப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனவே இயற்கைக்கு நன்றி.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க்கெட்டுக்கு வெளியில இருந்து உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறேன். ஏன் நான் வெளியிலேருந்து கதைக்கிறேன்னு சொன்னால் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து எல்லா இடமே வந்து பாட்டு போய் கொண்டு இருக்குது. அந்த பாட்டு வந்து ஆகாது. யாருக்கு ஆகாதுன்னு சொன்னால் எனக்கு ஓகே, யூடியூப்புக்கு ஆகாது. ஏன்னு சொன்னால் காப்பிரைட்ஸில் தூக்கிடுவாங்க. பிறகு சொல்லுவாங்க இந்த பாட்டு நீங்கள் போடல, அது காப்பிரைட்ஸ் பிரச்சனை வரும் என்று சொல்லி. ஷோ, இந்த யூடியூப்காரங்களோட நாங்கள் படுற பாடு. அதனால தான் வெளியில் வந்து காய்ச்சி நிற்கிறேன். அப்படி இருந்தும் கூட அந்த பாட்டு வந்து தூரத்தில் கேட்டுக்கொண்டே இருக்குது, உங்களோட காதில் விழுமென்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பாட்டு போட்டாலும் சரி, என்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் சரி, வீடியோ போடுறது போடுறது தான், எடுக்கிறது எடுக்கிறது தான். ஸோ இப்போ நீங்கள் கிறிஸ்மஸ் கடைகளை வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் வந்து கிறிஸ்மஸுக்காக போடப்பட்ட ஏரியா தான். அப்படி இல்லைன்னு சொன்னால் சாதாரண நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடைகள் ஒன்றுமே இருக்காது. ஆனால் இந்த ஸ்கொயர் வந்து வழக்கம் போலவே ஒரே பரபரப்பாக இருக்கும், நிறைய பேர் வருவினம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பெஞ்சஸ் எல்லாம் போட்டிருப்பினம். இதில் இருந்து ஆட்கள் வந்து ரிலாக்ஸாக இருப்பினம். ஆனால் அந்த பெஞ்சஸ் எல்லாத்தையும் மறைச்சு அதுக்கு மேலே கடைகள் எல்லாத்தையும் போட்டு இருந்த இடமும் தெரியாமல் வந்த தடமும் தெரியாமல் அந்த மாதிரி போட்டு மூடி வச்சிருக்கிறோம். இப்போ கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் வந்து
Our hearts beat to the city streets. We began to feel the fire.
இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் வந்து இருக்கிற இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் இந்த மல்ட் வைன். அதாவது வந்து சாதாரண ரெட் வைனை வந்து சூடாக்கி காய்ச்சி அதுக்குள்ளே சில பல ஐட்டங்கள் எல்லாம் போட்டு காய்ச்சி குடிக்கிறதான்னு சொல்கிறது மால்ட் வைன் என்று சொல்லி. போன முறை வீடியோவில் வந்து அந்த மால்ட் வைன் நான் காட்டினேன், அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் சொல்லல. சில பேர் கேட்டிருந்தீங்க அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லலன்னு சொல்லி. அதில் ஒன்றுமே இல்லை. மால்ட் வைன்ன்றது சாதாரணமான ஒரு ரெட் வைன். அதில் வந்து சில சில ஐட்டங்கள் எல்லாம் போட்டு கருவாப்பட்டை, ஏலக்காய் அந்த மாதிரி சில சில ஐட்டங்கள் எல்லாம் போட்டு லைட்டாக காய்ச்சி சூடாக ஹொட்டாக குடிக்கிறது தான் மால்ட் வைன் என்று சொல்கிறது. ஸோ அது வந்து கிறிஸ்மஸுக்கு என்று சொல்லி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான இன்க்ரீடியன்ஸ் போட்டு தயாரிப்பினமாம். கிறிஸ்மஸ் ஸ்பெஷலில் அதுவும் உண்டு. இதை விட உங்களுக்கு தெரிந்த கிறிஸ்மஸ் சாப்பாடுகள்னு சொல்லி எக்கச்சக்கமான சாப்பாடுகள் இருக்குது, ட்ரெடிஷ்னலான சாப்பாடுகள். ஸோ அது எல்லாமே வந்து இந்த மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்கும். இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக ரெஸ்டாரண்ட்ஸ், அதே மாதிரி ஸ்வீட் கடைகள் இப்படி தான் இருக்குமெண்டு இல்லை. உள்ளுக்கு ஒரு காபரி ஒன்று இருக்குது, ஒரு கிளப்பும் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு வந்து டிக்கெட் எடுத்து போகணும். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஐட்டங்களும் இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் வந்து இருக்கும்.
என்ன இந்த கடைகள், இந்த அட்மாஸ்பியர், இந்த இடமெல்லாம் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கா? ஸோ நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு நீங்கள் வரலாம். இங்கே வந்து நீங்கள் நல்லபடியாக ஃபன் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். பிள்ளைகளுக்கும் நல்லா பிடிக்கும். இந்த இடமெல்லாம் சுற்றி பார்க்குறது நல்லா பிடிக்கும். நல்ல ஒரு வெதர் நாள், மழை இல்லாத நாளாக பார்த்து சூஸ் பண்ணி வாங்கோ. பகல் டைமில் வர்றதை விடவும் இப்படி ஒரு ஈவினிங் டைமில் இரவு நேரத்தில் வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் சூப்பராக இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதை விட வந்து நீங்கள் இங்கே வர்றதுக்கு வந்து காரில் வரலாம் தான். ஆனால் நீங்கள் பார்க்கிங் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இடையில அடுத்த கிறிஸ்மஸும் வந்துடும். இந்த கிறிஸ்மஸ் முடிஞ்சு அடுத்த கிறிஸ்மஸும் வந்துடும். ஸோ காரில் வர்றது அவ்வளவு நல்லமில்லை. நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வரலாம். நீங்கள் இப்போ நொதர்ன் லைன்லாம் வந்தீங்கன்னு சொன்னால் கீழேயே அண்டர் கிரவுண்ட், அப்படியே வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் மார்க்கெட் அப்படி பக்கத்துலேயே இருக்குது. எனிவே யூகேல இருக்கிறார்களுக்கு வந்து லெஸ்டர் ஸ்கொயர் சொல்லவே தேவையில்லை. அவ்வளோ மத்திய லண்டனில் வந்து மிக மிக முக்கியமான ஒரு இடம் லெஸ்டர் ஸ்கொயர். ஸோ வெளிநாடுகள்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இங்கே வரும்போது கட்டாயம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்க. பார்க்கிங் எடுக்கிறது சென்ட்ரல் லண்டனில் சரியான கஷ்டம். ஸோ நீங்கள் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி இந்த இடத்துக்கு வரலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அக்கம் பக்கத்தில் வந்து நிறைய இடங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு இருக்குது. நீங்கள் அந்த மார்க்கெட்டை சுற்றி பார்த்துட்டு, மார்க்கெட் வந்து ஒரு சின்ன இடம் தானே. ஸோ அந்த மார்க்கெட்டை பார்க்குறது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள் இருக்குது. பக்கத்திலே வந்து சைனா டவுன் இருக்குது. அதே மாதிரி வேறு வேறு இடங்கள் இருக்குது. நீங்கள் இந்த ஏரியாவே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 hours சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரியான இடங்கள் இருக்குது. நல்லபடியாக ரிலாக்ஸாக ஏதாவது சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி, ஸோ இந்த மாதிரி உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம் இந்த இடம் லெஸ்டர் ஸ்கொயர். ஸோ இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கிறிஸ்மஸ் மார்க்கெட் வந்து ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி யூகேல, லண்டனில் இன்னும் நிறைய இடங்களில் வந்து கிறிஸ்மஸ் மார்க்கெட் இருக்குது. ஸோ நாங்கள் இந்த லாஸ் வேகாஸ் சீரீஸ், மற்ற மற்ற சீரீஸ் எல்லாமே வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதெல்லாத்தையும் தூக்கி நாங்கள் ஒரு ஓரமாக வச்சு போட்டு இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை வந்து முடிச்சுட்டு அப்புறம் ஜனவரியிலேருந்து திருப்பி நாங்கள் வழமையாக ஏனிய சீரீஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய ஐடியாக்களை சொல்லுங்கள், வீடியோக்களை பற்றின உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான். இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். தமிழ் ஃப்ளைட்ஸ் தொடர்ந்து பறக்கும்.